Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ போட்டுட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சம்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு சம்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆன்சர் ஆன்சரு என்ன வரும் அப்படிங்கிறத மட்டும் இந்த இதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மற்ற சம்ஸ் என்ன பண்ணுறேன் நான் போட்டு காட்டுறேன். இப்போ அந்த ஆன்சருக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஆன்சர்ஸ் மட்டும் அந்த ரெண்டு சம்முக்கு மட்டும் ஆன்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பார்க்கலாம். அதேமாதிரி இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணாதீங்க. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் டூ டூ ஏவுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து விரைவில் போட போகிறோம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நான் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவேன். ஸோ வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி perfect materials group four next group ஃபோருக்கு படிக்க போகிறேன். அதே மாதிரி இப்போ அப்கமிங்கு டூ டூ ஏவுக்கு படிக்க போகிறவங்களும் என்ன பண்ணலாம், பர்ஃபெக்ட் ஸ்கூல் புக்கோட பர்ஃபெக்டான மெட்டீரியல்ஸ் எங்களுக்கு வேணும், ஸ்கூல் ஸ்கூல் புக்லேயே தயாரிக்கப்பட்ட புக்ஸ். ஓகேங்களா? ஸோ ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மு தான், தனி வட்டி சம்மு. ஓகேவா? இதில் என்னன்னா ஒரு ரெண்டாயிரத்தை ஆறு பர்சன்டேஜ் தனி வட்டி. ஓகேங்களா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன பண்ணுறாரு, ஆறு பர்சன்டேஜ் வாங்குறாரு, கடன் வாங்குறாரு. ஓர் ஆண்டு முடிவில் ஆயிரத்தை திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் கொடுத்துருக்கிற ரெண்டு கண்டிஷனை பார்த்துக்கோங்க. ஓராண்டு முடிவில் ஒன்று நடக்குது, இன்னொன்று இரண்டு ஆண்டு முடிவில் என்ன ஃபுல்லாக நடத்துறாரு, திருப்பி கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறதுல நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் டைரெக்டாக போட்டிங்கன்னா இந்த ஆன்சர் வந்துடும். புரியுதுங்களா? ஸோ இந்த ஆன்சரு வந்துடும். ஸோ அப்படி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, போடக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. ஃபர்ஸ்ட் ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா அசல். ஓகேவா? என்னது ரெண்டாயிரம் ரூபா அசல். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ். என்னது ஆறு பர்சன்டேஜ் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரும், ஆறு ரெண்டு பன்னெண்டு, நூற்றி இருபது ரூபா வரும். ஓகேவா? எவ்வளோ வருது, நூற்றி இருபது ரூபா வருது ஃபர்ஸ்ட் ஆண்டு. ஸோ முதல் ஆண்டில் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது எவ்வளவு, நூற்றி இருபது ரூபா கிடச்சிருக்குது. அசல் சாரி வட்டி கிடச்சிருக்குது. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா ஓராண்டு முடிவில் ஆயிரத்தை திருப்பி, அதாவது இந்த ரெண்டாயிரத்துல என்ன பண்ணுறாருன்னா ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் பண்ணுறாரு. ஓகேங்களா? இப்போ இதுதான் ட்விஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, அடுத்தது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டுமா நம்மளுக்கு வட்டி என்ன ஆகும், கம்மி ஆகும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாரு, அந்த ஆயிரத்தை கொடுக்குறாரு. அப்போ அடுத்த ஆண்டுக்கு ரெண்டாவது ஆண்டுக்கு எவ்வளோங்க பிரின்சிபலாக வந்துடும், ஆயிரம் ரூபா வந்துடும். பிரின்சிபலாக எவ்வளோ வரும், ஆயிரம் ரூபாய் வந்துடும். இப்போ அடுத்த ஆண்டுக்கு நம்ம எவ்வளோ ஆயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம என்ன பண்ணணும், வட்டி கணக்கு போடணும். புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ போச்சுன்னா என்னது, ரெண்டாவது ஆண்டு அவருக்கு எவ்வளோ வருது வட்டி? அறுபது ரூபா தான் வருது. ஓகேவா? அப்போ டோட்டலாக ரெண்டு இயருக்கும் சேர்த்து அவருக்கு வட்டி எவ்வளோ கிடைச்சிருக்குது? நூற்றி எண்பது ரூபா கிடைச்சிருக்குதுங்க. எவ்வளோ கிடைச்சிருக்குது? நூற்றி எண்பது ரூபா கிடைச்சிருக்குது. ஓகேவா? மொத்தம் எவ்வளோ வாங்கினாரு? ரெண்டாயிரம் ரூபா வாங்கினாரு. அதை ஓராண்டு என்னுடைய எண்டில் என்ன பண்ணிட்டாரு? அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டாரு. மீதி பேலன்ஸ் பிரின்சிபல் எவ்வளோ இருக்குது அவர்கிட்ட? ஆயிரம் ரூபா தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? ஆயிரத்தி நூற்றி எண்பது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆண்டில் அவர் கொடுப்பாரு. ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக எல்லாமே நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபாய் அவர் வந்து ஓராண்டு முடிவில் கொடுக்கணும்? எப்பயும் போடுற மாதிரியே போட்டா. ஸோ நம்மளுக்கு தெரியும், புரியுதுங்களா? நம்மளுக்கு தெரியும். ஒரு பேங்க்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த பத்தாயிரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுப்பாங்க. இப்போ அதில் வந்து நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு மீதி ஒரு ஐயாயிரம் தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அடுத்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கவுண்ட் பண்ணும்போது என்னது, இந்த ஐயாயிரத்துக்கு தான் கவுண்ட் ஆகும். பிரின்சிபலினுடைய பேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இன்ட்ரெஸ்ட் கவுண்ட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அப்போ பிரின்சிபல் அமௌண்ட் குறைய குறைய என்ன ஆகும்? அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கவுண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இதை தான் இந்த பேஸை வச்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த சம்மை போடணும். ஓகேவா? ஸோ அப்படி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா தான் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் வந்து பார்த்தீங்கன்னா சம்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுமாரி இனிமேல் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை நீங்கள் பண்ணாதீங்க. ஓகேவா? சரி, இப்போ ஏ மற்றும் பி என்னும் இரு எண்கள். எண்கள் யாரு? ஏ பி ரெண்டு எண்கள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா எம் is to என் என்னும் விகிதத்தில் அமைந்துள்ளன. என்னது? எம் is to என் அப்படிங்கிற விகிதத்தில் என்ன பண்ணிருக்கிறாங்க? அமைஞ்சிருக்குது. எனில் அந்த ஏ மற்றும் பியின் என்னது மீச்சிறு பொது மடங்கு எல்சிஎம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எம் is to என்னு கொடுத்துருக்குறாங்க. என்னது? ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எம் is to என்னன்னு கொடுத்துருக்காங்க. ரேஷியோவில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரேஷியோவை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம நம்பராக மாற்றணும். ரைட்டுங்களா? இந்த எம் என் ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பராக மாற்றணும். நம்பராக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டையுமே ஒரு காமனான நம்பரால் மல்டிப்ளை பண்ணணும். என்ன பண்ணணும்? ரெண்டையுமே ஒரு காமனான நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? நம்பர் கிடைச்சிரும். ரேஷியோ வந்து நம்பராக மாறிடும். உங்களுக்கு எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்துக்கோங்க, ரெண்டு எடுத்துக்கோங்க, பத்து எடுத்துக்கோங்க, ஆயிரம் எடுத்துக்கோங்க, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. புரியுதுங்களா? எந்த நம்பர் எடுத்தாலும் எம்மையும் அந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணிக்கணும், என்னையும் என்ன பண்ணிக்கணும், அந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். நான் இப்போ வந்து பத்து எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. பத்தால் இங்கேயும் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன், இங்கேயும் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சு. பத்து எம்மு பத்து என் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நம்பர் யாருன்னா பத்து எம்மு பத்து என். ஓகேவா? அந்த ரெண்டு நம்பர் யாருன்னு சொல்லியிருக்கிறாங்க? ஏன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது ஏ ஈக்குவல்ட்டுன்னு வச்சுக்கோங்க, இதை பி ஈக்குவல்ட்டுன்னு வச்சுக்கோங்க. முடிஞ்சு. புரியுதுங்களா? ஏ ஈக்குவல் டு பத்து எம்மு, பி ஈக்குவல் டு பத்து என். இதாங்க ஆன்சரு. இதனுடைய எல்சிஎம் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய எல்சிஎம் கண்டுபிடிச்சா அப்ப நம்மளுக்கு ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? கண்டுபிடிக்கலாமா? பத்து எம்மு பத்து என் இதோட எல்சிஎம். பத்தால் பண்ணலாமா? பத்தால் பண்ணிட்டா என்னது, ரெண்டுலையுமே பத்து காமனாக போயிடுச்சு, மீதி எம்மு என்னு இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே மல்டி மல்டிப்ளை பண்ணிட்டா என்னது, நம்மளுக்கு எல்சிஎம் கிடச்சிரும். எம்மையும் என்னையும் பெருக்குன்னா எம்என்னு, இந்த எம்என் கூட இந்த பத்து பெருக்குன்னா எம்என் இன்ட்டு பத்து அல்லது பத்து எம்என் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நான் ஆன்சர் போடுறேன் பாருங்க. இப்போ இந்த என் பத்து, என் இன்ட்டு பத்து அல்லது பத்து இன்ட்டு என்ன இருக்குது பார்த்தீங்களா? இங்கே என்ன வச்சிருக்கிறோம், பத்து இன்ட்டு என்ன என்ன ஆன்சரு பி. அப்போ அதுக்கு பதில் பி போட்டுக்கோங்க. இந்த எம்முக்கு அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ என்ன வந்துருக்குது நம்மளுக்கு, எம்பி. ஸோ எம்பி தான் இதுக்கான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ டைரெக்டாக இதை என்ன பண்ணலாம், ஆன்சர் போட்டுட்டு இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுக்கணும். ஓகேவா? ஒரு ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க, இனிமேல் வந்து இந்த தப்பு பண்ணாதீங்க. புரியுதுங்களா? ஒரு ரேஷியோவில் கொடுத்தாங்கன்னா ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரேஷியோ இருக்குது அப்படின்னா அதை நம்பராக மாற்றினோன்னா ஒரே ஸ்டெப்பு ரெண்டையும் ஒரே காமனான நம்பரால் மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஆயிரும் உங்களுக்கு, ரேஷியோ நம்பராக மாறிடும். நம்பர் இருந்தால் நம்மளுக்கு எல்சிஎம் எடுக்க தெரியும், ஹெச்சிஎஃப் எடுக்க தெரியுமே. அதுதான் இந்த இடத்துல நான் பண்ணியிருக்கிறேன். அப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணிட்டேன், நான் நம்பராக மாற்றி இப்போ என்ன பண்ணிட்டேன், எல்சிஎம் எடுத்து என்ன பண்ணிட்டேன், நான் ஆன்சர் சொல்லிட்டேன். ஃபைனலாக என்ன பண்ணிருக்கேன், இப்படியே ஆன்சர் கொடுத்தாலும் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வச்சு அசியூம் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு அதை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ண என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எம்முக்கு பத்து எம்னு இருந்தால் தான் நம்ம எம்முக்கு பத்து எம்னு இருந்தால் தான் ஏ போட முடியும். ஆனால் பத்து என்னு இருக்குது, பத்து எண்ணுங்கிறது என்னது, பியோட ஆன்சர். அப்போ பியை நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிட்டோம், சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம், எம் அப்படியே வச்சுட்டோம். ஸோ எம்பி அப்படிங்கிறது என்னது, இதுக்கான ஆன்சர். ஓகேவா? சில இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆன்சராக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சராக வரும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய இதில் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எம்பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? எம்பி தான் இதுக்கான எல்சிஎம் இந்த சம்முக்கான. புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி சம்ஸ்லாம் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் பெரும்பாலும் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மூட்டை சம்மு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லிட்டாங்க, இருபத்தஞ்சுங்கிறது ஆன்சரு. ஸோ இது எப்படி வரும் அப்படிங்கிறது வேணா நான் இன்னொரு வீடியோவில் நான் போட்டு காட்டுறேன். ஆனால் இதுக்கு மேக்ஸிமம் ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டாங்க. இதுக்கு மட்டும்தான் ஆன்சர் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சம்முக்கும் தான் வந்து ஆன்சர் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இதை நம்ம போட்டு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், போட்டு காட்டினேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.